பஞ்சாப் மாநிலத்தில் இருக்கக்கூடிய அமிர்தசரஸ் பொற்கோவில் சீக்கியர்களினுடைய ஒரு புனித தலமா கருதப்படுது. ஆயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஏழுல சீக்கியர்களினுடைய நான்காவது குருவான குரு ராம்தாஸ் அப்படிங்கிறவர் அந்த பகுதியில ஒரு குளத்தை தோண்டினாரு. அந்த குளத்துக்கு அழியாத தேன் குளம் அப்படின்னு பொருள்படக்கூடிய அமிர்தசரஸ் அப்படிங்கிற பேரை வச்சாங்க. அப்படியே அந்த பகுதியில அதை சுற்றி வளர்ந்த அந்த நகரத்துக்கு அதே பேரை வச்சு அமிர்தசரஸ் அப்படின்னு அழைக்கப்பட்டுச்சு. பிற்காலத்துல ஸ்ரீ ஹர்மந்திர் சாஹிப், அதாவது கடவுளின் இல்லம் அப்படின்னு பொருள்படக்கூடிய ஒரு கோவிலை அந்த குளத்துக்கு நடுவுல கட்ட தொடங்குனாங்க. அதனுடைய மேற்பகுதி முழுவதுமே தங்கத்தால செஞ்சு கட்டியிருப்பாங்க. அதனாலேயே அதுக்கு பொற்கோவில் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்பட்டுச்சு. இந்த கோவிலினுடைய கருவறையில சீக்கிய குருக்கள் மற்றும் சீக்கிய தத்துவங்களை பின்பற்றி வந்த மற்ற ஞானிகள் இவங்க எல்லாரும் எழுதின பாடல்கள் உள்ளடக்கிய ஒரு தொகுப்பு. அந்த புத்தகத்துக்கு பேரு கிரகந்தம், ஆதி கிரகந்தம் அப்படிங்கிறதுதான். அந்த புக்கு கூட அதுக்கு உள்ளதான் இருக்கு. இந்திரா காந்தி பிரதமரா இருந்தப்ப அன்றைய இந்தியன் ஆர்மியினுடைய ஜெனரல் குல்தீப் சிங் அப்படிங்கிறவரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல அனந்தபூர் சாஹிப் தீர்மானத்துக்கு ஆதரவு தெரிவிச்சு ஒரு அமைதி போராட்டத்தை நடத்தினாங்க. இதை விரும்பாத இந்திரா காந்தி அவர்கள் அந்த போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வர்றதுக்காக அந்த கோவிலுக்குள்ள என்ன பண்ணாங்க அப்படின்னா, காலாட்படை, பீரங்கி படை, டேங்கிகள் இது எல்லாத்தையும் கொண்டு வந்து நிறுத்தி அங்க இருந்த ஆயிரக்கணக்கான சீக்கியர்களை கைது செஞ்சாங்க. அவங்க இந்த அவங்க நடத்தின இந்த நிகழ்வுக்கு பேரு ஆபரேஷன் ப்ளூ ஸ்டார் அப்படின்னு பேர் வைக்கப்பட்டுச்சு. இது அந்த சீக்கியர்களை மிகவும் கோபத்தை தூண்டியது. இதனாலேயே இது நடந்து முடிஞ்ச ஆறு மாதங்களுக்கு பிறகு இந்திரா காந்தி அவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இத்தகைய வரலாறு கொண்ட இந்த பொற்கோவில இந்த பாகிஸ்தான் என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்தியா பாகிஸ்தான் சண்டை நடந்தப்ப இதை இலக்கு வச்சு தாக்குறதுக்காக அவங்க ஒரு திட்டம் போட்டாங்க. இந்த தகவல் இந்தியாவினுடைய உளவுத்துறைக்கு கிடைச்சதுக்கு அப்புறமா உடனடியா இந்திய ராணுவம் என்ன பண்ணாங்க அப்படின்னா, அந்த பகுதிகளில் வான் பாதுகாப்பு சாதனங்களை கொண்டு போய் நிறுத்தினாங்க. எதிர்பார்த்தபடியே இந்த பாகிஸ்தான் ராணுவம் மே எட்டு ஒன்பது இடைப்பட்ட அந்த நாலு நாட்களுக்கு இடைப்பட்ட நள்ளிரவுல பொற்கோயிலை இலக்கு வச்சு சிறிய வெடிமருந்துகள் கொண்ட கேமிகோஸ் ட்ரோன்கள், நிலம் மற்றும் வானிலிருந்து நிலத்தை நோக்கி செலுத்தப்படக்கூடிய ஏவுகணைகள் இது எல்லாத்தையுமே நேரடியா பொற்கோயிலை நோக்கி ஏவிக்கிட்டே இருந்தாங்க. இது எல்லாத்தையும் இந்திய ராணுவம் வெற்றிகரமா முறியடிச்சு அழிச்சாங்க. இந்த தகவலை இப்ப இந்திய ராணுவம் தரப்புல அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்கு. இந்திய ராணுவம் தரப்புல பாகிஸ்தான் மேல பயங்கரவாத முகாம்கள் மட்டும்தான் துல்லியமா தாக்கி அழிக்கப்பட்டுச்சு. ஆனா அந்த பாகிஸ்தான் என்ன பண்ணியிருக்காங்க, பொதுமக்கள் வாழக்கூடிய பகுதிகள், இந்தியாவினுடைய மத வழிபாட்டு தலங்கள் இது எல்லாத்தையுமே தாக்குறதுக்கு முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு காரணம், மத வழிபாட்டு தலங்களை தாக்குறது மூலமா நாட்டுக்குள்ள மிகப்பெரிய குழப்பத்தை ஏற்படுத்தலாம், பிரிவினையை ஏற்படுத்தலாம் அப்படிங்கிறது தான் அவங்களோட முக்கியமான நோக்கமா இருக்கு. ஆனா பாகிஸ்தானுடைய இந்த எண்ணம் ஒருபோதும் நிறைவேறாது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை.